அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள் மீண்டும் உருவாகியது புதிய காற்றழுத்து தாழ்வு போதி தமிழகம் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமு மிக கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள்

இன்று நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி காலை இலங்கை கடலோரப் பகுதிக்கு அப்பால் தென்மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணி இடத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரு புதிய தாழ்வு போதை மீண்டும் வலுப்பெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்று தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் ஈடுபடக்கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன அதன்படி இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் மிதமான மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது காஞ்சிபுரம் விழுப்புரம் செங்கல்பட்டு கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டியிருக்கும் இம்மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர் சென்னை திருவள்ளூர் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் ராமநாதபுரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கோட்டைத்திற்கு தடுப்பு அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் உள்தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்கள் என புதுவை கரைகள் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை கோட்டை திருக்குன தடுப்பு அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் பொறுத்தவரை சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவண்ணாமலை ராணிப்பேட்டை விழுப்புரம் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டி திரு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக நாளை மறுதினம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்றை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் புதிதாக உருவாக உள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மாதங்கள் வரக்கூடிய புயல் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரில் ஒரு சில பகுதிகள் லேசன் மண் அவ்வா பகுதியில் இருக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்ரவிலியாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வேப்ரவலியாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்